உனக்கு முன்பாக எவ்வளவு பெரிய தேவைகள் இருந்தாலும் உன் தேவைகளை தேவன் அற்புதமாய் சந்தித்து உன்னை அதிசயமாய் நடத்துவார். ஆபிரகாம் சொன்னது போல வானத்தையும் பூமியையும் உடையவராகிய உன்னதமான தேவனாகிய கர்த்தருக்கு நேராக என் கையை உயர்த்துகிறேன் என்று சொல்லி உன் தேவனுக்கு நேராக உன் கைகளை உயர்த்து வனாந்திரத்திலே இஸ்ரவேல் மக்களுக்கு வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தது போல அவர் உனக்கு வானத்திலிருந்து ஆசீர்வாதங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார். அவர் உன்னை மற்ற மனிதர்களிடத்தில் போய் கையேந்தி நிற்க விட மாட்டார். உன்னை தலை குனியவும் விடமாட்டார்.
ஏல் ஈரே போதுமானவரே, என் தேவையிலும் அதிகமானவரே. ஏல் ஈரே போதுமானவரே, என் தேவையிலும் அதிகமானவரே. என்னை கையேந்த விடல, என்னை தலை குனியவும் விடல. என்னை கையேந்த விடல, என்னை தலை குனியவும் விடல. உம்மை நம்பி வாழ்பவர்க்கு ஏமாற்றம் இல்ல, ஏமாந்து போவதற்கும் நீர் விடுவதில்லை.